நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த 4 மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் 19ஆம் தேதி 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா 4/11/2024, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. 19/6/2024 முதல் 4/11/2024 வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா?
ஏமாற்றத்திலிருந்து எஸ்கேப் ஆகக்கூடியவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், பழைய பாட்டு. அப்படின்னா எவ்வளவுதான் ஏன் என்னை ஏமாத்துவீங்க, எவ்வளவுதான் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட முடியும் அப்படின்னு நல்ல விவரமா தெரிஞ்சுக்கிட்டு, நீ என்னை ஏமாத்ததான் நிற்கிற, நல்லா தெரியுது, இருந்தாலும் நான் ஏமாற மாட்டேன், நான் உன்னை வளர்த்து விடுறேன் பத்தியா, அது எனக்கு பெருமை தான், நீ என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என்கிட்ட கூனி குருவி வந்து நிற்ப அப்படின்னு தன்னம்பிக்கையோடு வாழக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். பாருங்க, ஏமாத்துறவனுக்கு கூட ஏணியா இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வக்கரகதிக்கு சனி பகவான் வராருங்க. ஏற்கனவே இந்த சனி என்ன பண்ணாரு, 5ஆம் இடத்துல இருக்காரு, பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. இதானுங்க. அப்ப என்னன்னா சில உறவுகளை பகச்சிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்ப இந்த சனி வக்ரகதிக்கு அடையும் போது எல்லா உறவுகளையும் புதுப்பிக்கக்கூடிய நேரம். ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க, உங்க வாழ்க்கையில இது அற்புதமான தருணம். இந்த சனி நமக்கு, அது உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. பொதுவா வக்கரகதியிலேயே உச்சம் பெற்றிருக்கிற இடத்துல வக்கரம் அடையும் போது லைஃப் ரொம்ப சக்சஸ் ஆகும். அந்த வக்கரகதியில இருக்கும்போது உச்சம் பெற்றவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். நீங்க இப்போ ஒன்னே ஒன்று சொல்றேங்க, இந்த 4 மாசம் உட்கார்ந்த இடத்துல சாப்பிடலாம். அது எப்படிங்க உட்கார்ந்த இடத்துல சாப்பிடலான்னு? ஸ்மார்ட் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க்கு தேவையில்லை. இந்த 4 மாசத்துல நீங்க வேணா பாருங்க, நிறைய உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய யோகம் வரப்போகுது. அந்த பணத்தை பெருக்கக்கூடிய யோகம் வரப்போகுது. ரொம்ப கனமா இது எப்போ எங்க போக முடிய போகுது அப்படின்னு நினைச்ச காரியம் டப்புன்னு முடிஞ்சிட போகுது. லம்பா பணம் கிடைக்க போகுது. 10 ரூபா ஒரு கடன் கேட்டு வச்சிருப்பீங்க, 20 ரூபா கொடுப்பான். சார் நீங்க எலிஜிபிளா இருக்கீங்க சார், உங்களுக்கு நாங்க 2 லட்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் சார் அப்படின்னுவாங்க. அப்படியே பேங்க் அப்படியே பார்த்து கையெடுத்து கும்பிடலாம், பெருமாளே அப்படின்னு. ஆமா, இது மாதிரி பல அற்புதங்கள் நடக்க போகுது. லகுவா உங்க வாழ்க்கையை கடவுள் ஆக்க போறாருங்க. ரொம்ப கடினமா இருந்தோம் இல்லையா, என்னப்பா இது, நம்ம தப்பா வந்துட்டோமா, தப்பா மாட்டிக்கிட்டோமா, என்னப்பா இது இப்படி இருக்கமே அப்படிலாம் மனசை போட்டு குழப்பணும் இல்லை. இப்ப பரவாயில்லையே, கடவுள் நம்ம மனசையும் அறிஞ்சு நம்ம உறவு தான் கை கொடுக்க மாட்டேங்குது, கடவுள் கை கொடுக்குறாரே அப்படின்னு கடவுள் மேல ஒரு கரிசனையே நமக்கு ஏற்பட போகுது. அப்ப துளாராசிக்காரவங்க கடன் அடைய போகுது, வருமானம் உயரப்போகுது, வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் கிடைக்க போகுது. ரொம்ப நாளா டிலே பண்ண விஷயங்கள் நடக்க போகுது. இது எல்லாமே எப்படி லகுவா நடக்க போகுது. லகுனா என்ன? முயற்சி ரொம்ப பெரிய அளவுல தேவையில்லை. ஏதோ ஒன்று திறக்க சொல்லுவாங்கல்ல, அதாவது ஏதோ ஒன்று நினைக்க பழம் பழம் உழுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு வந்து பணம் பழமே உழப்போகுது. காயை எதிர்பார்க்கணும், பழம் உழுது, நமக்கு லாபம். நெல்லிக்கனின்னு சொல்லுவாங்க. நல்ல கவனிங்க, இந்த நெல்லிக்கனி நீங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா நெல்லிக்காவை வாங்கி அதுல வந்து ஏதாவது இனிப்பு செய்து, நெல்லிக்காவை இனிப்பு செய்து நீங்க யாருக்காவது தானம் பண்ணுங்க. நெல்லிக்காயில இனிப்பு, அது வந்து ஊறுகாய் போட்டுறக்கூடாது. நெல்லிக்காயை இனிப்பு செஞ்சு தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம். தேன் நெல்லின்னு கூட சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் செய்யலாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். முடிஞ்சதுன்னா ஒரு நெல்லி மரம் பெருமாள் கோயிலில் மகாவிஷ்ணுவோடைய ஆலயத்துல நெல்லி மரம் முடிஞ்சதுன்னா ஒன்று வாங்கி வைங்க. உங்க ஊர்ல பக்கத்துல எங்காச்சும் பெருமாள் கோயில் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு நெல்லி மரம் ஒன்று வாங்கி வைங்க. துளாராசிக்காரங்களே, உண்மையிலே சொல்றேன், ஒரு நெல்லிக்கனி உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனா ஒன்று சொல்றேன், நெல்லிக்கனியை தானம் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். நெல்லிக்கனி நீங்க ஒரு உங்க வீட்டுக்கு யார் வந்தாலும், அந்த இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த நேரங்கள்ல வந்து ஆனி மாசத்துலேருந்து புரட்டாசி ஐப்பசி மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடு, அதாவது காத்தெல்லாம் அதிகமாக இருக்கும். நெல்லிக்கனி கொடுங்க. உங்க வீட்டுக்கு போனால் நெல்லிக்கனி கொடுத்தாங்கன்னா உங்க வீடு துளாராசி கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சொல்லாமல் கொடுங்க. நான் தானம் கொடுக்க சொன்னாரு கொடுக்குறேங்க அப்படிங்கிறதெல்லாம் பிரபல்யப்படுத்தக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அதுவும் தோப்பு நெல்லின்னு சொல்லுவாங்க. அது வந்து சின்ன சின்ன நெல்லி இல்லை, பெரிய நெல்லி, ஊறுகாய் போடுற நெல்லிக்காய். இது எப்படி ஞாபகம் வச்சுட்டா உங்களுக்கு புரியும். இதை பண்ணுங்க, நிச்சயமா வேலைகள் புத்திசாலித்தனமா செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. வேலை பலு இருக்காது. நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா நடத்த விஷயத்த கொஞ்சம் ரிலாக்ஸா மூவ்மெண்ட் பண்ணலாம். பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏதாவது பரீட்சைகள்லாம் எழுதணும் ஆசைப்பட்டவங்களுக்கு உயர் பரீட்சைகள் எழுதுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு முயற்சி ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் ஏற்படும். புத்திசாலித்தனத்தினால புகழடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சிரிச்ச முகத்தை மட்டும் இந்த 4 மாசம் மறந்துடக்கூடாது. என்னைக்குமே சிரிச்ச முகம் வேணும். கடுகடுப்பே இருக்கக்கூடாது. முக்கியமா துளாராசிக்கு கடுகடுப்பு இருக்கக்கூடாது. கடுகடுப்புன்னா என்ன? கடுகு வெடிக்கிற மாதிரி வெடிச்சோம்னா கிட்டக்க யாருமே நெருங்க மாட்டாங்க. அப்புறமா நமக்கு நிறைய கையளவு எதுவும் இல்லாம இருக்கும். அதனால சிரிச்ச முகம், இன்முகத்தோடு வரவேற்போம் இல்லையா? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. அதனால எந்த விதத்திலும் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணி, எல்லாத்தையும் நல்ல வார்த்தைகளை பேசி இந்த துளாராசி எல்லாரையும் அக்செப்ட் பண்ணி மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய அற்புதமான நேரம் உங்களுக்கு நெல்லிக்கனி தான். இந்த வருஷம் இந்த 4 மாசத்துல பெரிய பலத்தை கொடுக்க போது மகாவிஷ்ணு ஆலயத்துல நெல்லிக்கனி கண்டிப்பா வைங்க. அதே மாதிரி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு புத்திசாலித்தனமா முடிவெடுக்க போறீங்க. அந்த புத்திசாலித்தனம் எப்படின்னா யாரையும் காயப்படுத்தாம முடிவெடுக்க போறீங்க. அதான் புத்திசாலித்தனமே. அதாவது பிரச்சனையை ஊதி பெருசாக்குறதை விட பிரச்சனையை அமுத்துறான் பாருங்க, அவன் தான் புத்திசாலி. இவ்வளவுதான். இதை நீங்க இப்ப செய்ய போறீங்க. அது மாதிரி பணியில் இருக்கக்கூடியவர்கள் சில அலட்சியமா சில விஷயத்த செய்யாமே நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் தயவு செய்து அலட்சியப்படுத்த வேண்டாம். கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டை நீங்க பண்ணி தான் ஆகணும். இப்போ ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டு கொஞ்சம் பண்ணி தான் ஆகணும். எந்த விஷயத்திலும் அலட்சி அப்புறமா பண்ணிக்கலாம், 8 மணிக்கு போறது 9 மணிக்கு போய்க்கிறது அதெல்லாம் வேண்டாம். தூக்கமே வேண்டாம். இந்த 4 மாசம் ரொம்ப பிரிஸ்கா இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீக்கிரமா எழுந்திருக்கிற பழக்கத்தை இந்த 4 மாசமும் நீங்க ஹேக் பண்ணி தான் ஆகணும்.
சீக்கிரம் எழுந்திருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமா எழுந்திருக்கிறது மட்டும் இல்லாம டெய்லி விநாயகருக்கு தீபம் போட்டாகணும். என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, நெய் தீபம் போடுங்க. அது மாதிரி இனிப்பு பண்டம் வாங்கி விநாயகருக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. துளாராசி மேன்மையான நிலையை அடைவீங்க. புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். புதிதான விஷயங்கள்லாம் கை கொடுக்க போகுது. ஒரு புது என்ஜாய்மெண்ட்டோட ஒரு ரிலாக்ஸா உங்களோட லைஃப் ஆரம்பிக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட மனுஷனா என்னை நானே பார்த்ததில்ல சாமி, இப்ப நான் அது மாதிரி மனுஷனா மாறி இருக்கேங்க அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு தெம்பும் அதாவது திறனும் ஏற்பட போகிறது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. நிச்சயமா துளாராசிக்கு சனி வக்கர பயிற்சி சிறப்பான பலன்களை கொடுக்கிறது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.